ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. எல்லோருக்கும் பூரணமான நல்லாசிகள். அன்னை ஆதிபராசக்தி லலிதாம்பிகையினுடைய திருவருளும் அணுவாவி சுப்பிரமணிய சுவாமியினுடைய நல்லருளும் அணுவாவிலே அருளாட்சி செலுத்தி கொண்டிருக்கிற ஆஞ்சநேய சுவாமியினுடைய பரிபூர்ணமான நல்லாசியும் கிடைக்க வேண்டுமாக பிரார்த்தனை செய்கின்றோம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக நிலைக்கட்டும். இப்பொழுது ஒரு சர்ச்சை நிகழ்ந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக ஜோதிட உலகத்துல இந்த சர்ச்சை நிகழ்ந்து கொண்டு வருகிறது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் அது என்ன சர்ச்சை என்று. பொதுவாக சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற காலங்கள்ல இது போன்ற சர்ச்சைகள் நிலவுவது வழக்கம். நீங்கள் இப்பொழுது கேள்விப்பட்டிருப்பீர்கள், மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கு சனி பகவான் இதுவரை தான் இருந்து வந்த கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இதை சனிப்பெயர்ச்சி என்று நாம் கொண்டாடுகிறோம், போற்றி வணங்குகிறோம். ஆனால் சிலர் அதை பற்றிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார்கள். இந்த சனிப்பெயர்ச்சி உண்மையாக நிகழப்போவதில்லை, ஏதோ ஒரு கணக்கை வைத்துக் கொண்டு சிலர் இதை தவறாக சொல்கிறார்கள் என்ற விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அதை பற்றிய விளக்கத்திற்காகத்தான் இந்த பதிவு. நம்முடைய ஜோதிட வழக்கத்திலே இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் பயன்பாட்டில் இருக்கு. ஒன்று திருக்கணிதம் என்று சொல்லக்கூடியது, இன்னொன்று வாக்கிய கணிதம் என்று சொல்லக்கூடியது. அது என்ன திருக்கணிதம் வாக்கிய கணிதம் என்று இரண்டு இருக்கிறது என்று சொல்லி கேட்டால், காலகாலமாக மிக பாரம்பரியமான முறையில இருந்து வருவது வாக்கிய கணிதம். இந்த வாக்கிய கணிதம் என்பது விஞ்ஞான கருவிகள் எல்லாம் உண்டாவதற்கெல்லாம் முன்னாடி அனுமானத்தில நம்முடைய மெய்ஞானிகள் கணித்து வந்தது. அதிலே பிழை இருக்கிறதா என்று சொன்னால் அதை பற்றி விமர்சனம் நமக்கு எதுவும் இல்லை. கோவில்களிலே அந்த வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் விழாக்கள், திருவிழாக்கள், இது போன்ற கிரக பெயர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலங்களில செய்யக்கூடிய வழிபாடுகள் போன்றவை நிகழ்ந்து வருகின்றன. ஆனால் நவீன காலத்துல விஞ்ஞான கருவிகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு அந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய லாட்டிடியூட், லாஞ்சிடியூட் போன்ற கணிதங்களை கொண்டு துல்லியமாக கணிதம் செய்ய முடிந்தது. அதற்கு பிறகு பிற்காலத்திலே எழுந்ததுதான் திருக். திருக் என்றால் பார்த்தது என்று சொல்லி அர்த்தம். வானிலே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலைகளை நேரடியாக கருவிகளின் மூலமாக, தொலைநோக்கு கண்ணாடிகளின் மூலமாக துல்லியமாக கணிப்பதுதான் திருக்கணிதம் என்று சொல்லக்கூடியது. ஆகையினாலே பிற்காலத்தில் இந்த திருக்கணிதத்திற்கும் வாக்கிய கணிதத்திற்கும் கிரகங்களினுடைய இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்த டிகிரி அளவில வேறுபாடுகள் வரக்கூடிய நிலையை நம்ம பார்க்கின்றோம். இப்பொழுது இந்த சர்ச்சை திருக்கணிதமா வாக்கிய கணிதமா எது சரி என்று ஒரு கேள்வி இருக்கிறது. உதாரணமாக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகின்றார், சனி பெயர்ச்சி நிகழப்போகிறது என்று திருக்கணிதம் சொல்கிறது. வாக்கிய கணிதமோ இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம்தான் இந்த சனி பெயர்ச்சி நிகழ உள்ளது என்று உரைக்கின்றது. இப்பொழுது இதற்கு ஒரு நடுநிலையான விளக்கத்தை நாம சொல்ல விரும்புகின்றோம். வாக்கிய கணிதத்திற்கு ஒரு பெரும் மரியாதை இருக்கின்றது. ஏனென்றால் அது நம் முன்னோர்களாலே காலம் காலமாக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வந்தது. அதை நாம் மதிக்க வேண்டும், வணங்க வேண்டும். ஆகையினாலே கோவில் வழிபாடுகள் எல்லாம் வாக்கிய கணிதத்தின்படி அமைவதுதான் சரியாக இருக்கும். அதே நேரம் ஜாதகர்களுக்கு பலாபலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் திருக்கணிதத்தை தான் அனுஷ்டிக்க வேண்டும். அதுதான் துல்லியமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது என்பது உண்மை. அதை நாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அதற்கான வழிபாடுகளை நம்ம செய்வதிலே மிக மிக முக்கியமான பலன்களை நம்ம அடைய முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி என்றால் அடுத்த வருடம் மீண்டும் ஒரு சனி பெயர்ச்சி நிகழுமே, அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் ஆலயத்திற்கு சென்று மீண்டும் சனி பகவானை வழிபடலாம், வணங்கலாம். பகவானை எத்தனை முறை வழிபட்டால்தான் என்ன, அதுல என்ன தவறு இருக்க போகின்றது? ஆகினால் சர்ச்சைகளை எல்லாம் விட்டுவிட்டு அவர் அவர்களுடைய குருநாதர்களாக விளங்கக்கூடிய ஜோதிடர்கள் உங்களுக்கு என்ன வழிகாட்டுகிறார்களோ அதை வணங்கி சிரமேற்கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உங்க குடும்பத்திலே என்ன பஞ்சாங்கத்தை முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தார்களோ அதை நீங்கள் பின்பற்றலாம். பரிகாரங்களை வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்தந்த ராசி அன்பர்கள் செய்து கொள்ளலாம். இதுதான் நாம் ஜோதிட பெருமக்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வேண்டி கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள். இப்பொழுது சனி பெயர்ச்சியை முன்னிட்டு நம்முடைய கோவை பெரிய தடாகம் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய அனுவாவி ஆஞ்சநேயர் சந்நிதியிலே சனி பகவானுடைய திருக்கோவில் எழுந்தருளச் செய்யப்பட இருக்கின்றது. இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்று சொன்னால், ஷீரடியிலே இருக்கக்கூடிய சனி சிங்கனாப்பூர் என்ற ஆலயத்திலே இருப்பதைப் போல சனி பகவானுக்கு என்று ஒரு தனி சந்நிதியும் நவகிரகங்களுடைய சந்நிதியும் அமையப்பெறுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி அளவிலே சனி மகா பெயர்ச்சி யாகம் நிகழ இருக்கின்றது. கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், ஸ்ரீ மகாவிஷ்ணுவுடைய சுதர்சன ஹோமம் மற்றும் ஆதித்யாதி நவக்கிரக பிரீதிகரமாக இருக்கக்கூடிய நவக்கிரக ஹோமம், விசேஷ சனிப்பெயர்ச்சி ஹோமம் ஆகின்ற ஹோமங்கள், யாகங்கள், பூஜைகள் நிகழ இருக்கின்றன. இந்த விழாவிலே அனைத்து ராசி அன்பர்களும் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சனி பகவான் மீன ராசியிலே செல்லக்கூடிய காலம். ஆயினாலே மீன ராசி அன்பர்கள் ஜென்ம சனி என்கின்ற நிலை அடைகிறார்கள். மீனராசி அன்பர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஆகையினால் ஏழரை சனி ஆரம்பமாகும் இந்த காலத்திலேயே மேஷராசி அன்பர்கள் சனி பகவானுக்கு உரிய வழிபாடுகளை செய்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்கும் ஏழரை சனி தொடர்கிறது. ஆகையால் ஏழரை சனியை முன்னிட்டு கும்பராசி நேயர்களும் சனி பகவானை வணங்கி நல்லருளை பெற வேண்டும். ஆக கும்பம், மீனம், மேஷம் ஆகிய மூன்று ராசிக்காரர்கள் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த காலத்திற்காக பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். மற்ற ராசி அன்பர்கள் பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டாமா என்று கேட்டால், எல்லா ராசி அன்பர்களும் கண்டிப்பாக இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். பரிகாரமாக செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்கள் பரிகாரமாக செய்து கொள்ளலாம். நன்றி தெரிவிக்கக்கூடிய ராசி நேயர்கள் சனி பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இனி ரிஷபராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்திலே சனி பகவான் பிரவேசிப்பது ஒன்பது பத்துக்குடைய யோககாரகர் லாபஸ்தானத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. மிக நல்ல பலன்களை தரும். மிதுன ராசி அன்பர்கள் பத்தாம் இடத்திலே சனி பகவான் பிரவேசிக்க கூடிய காலமாக இருப்பதனாலே ஒன்பது கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்திலே பிரவேசித்து மிக நல்ல பலன்களை தரப்போகின்றார். கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி தீரும் காலமாக இந்த காலம் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் சென்று நல்லருளை தரப்போகின்றார்.
சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு சனி பகவான் பிரவேசம் செய்து அஷ்டம சனி காலத்தை தொடங்கி வைக்கப் போகின்றார். ஆகையினால் சிம்மராசிக்காரர்களும் அஷ்டம சனி என்ற வகையிலே பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறுக்குடைய சனி பகவான் ஏழாம் இடத்திலே நின்று ராசியை பார்க்க போகிறார் என்பதனாலே உடல்நலம் கருதி கன்னிராசி நேயர்களும் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். துலா ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் பிரவேசிப்பது சிறந்த பலன்களை தரப்போகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு சனி பகவான் சென்று நல்ல பலன்களை தரப்போகின்றார். தனுர் ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்திலே அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் பிரவேசிப்பதாலே அவர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் செல்லக்கூடிய காலம் நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைகின்றது. ஆகினால் இவ்வாறாக நல்ல பலன்களோ அல்லாத பலன்களோ யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்களை சனி பகவான் கொடுத்தாலும் அனைத்து ராசி அன்பர்களும் சனி பகவானை போற்றி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த காலம் இருக்கிறது. ஆகினால் அனைவரும் மறவாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தை ASTROVEDIC VISION நிறுவனத்தாரும் ஸ்ரீ லலிதாம்பிகை அறக்கட்டளை அமைப்பினரும் இணைந்து கோவை பெரிய தடாகம் அனுவாவி ஆஞ்சநேயர் நந்தவனத்திலே இந்த பெருவிழாவை நிகழ்த்த இருக்கிறோம். அனைத்து அன்பர்களும் இந்த மகா யஜ்ஞத்திலே கலந்து கொண்டு பயன் பெற வேண்டுமாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பினை நாம் அனைவரும் பயன்படுத்திக் கொள்வோமாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.